நடிகை ராதிகாவின் தந்தைக்கு 5 மனைவிகளா? 6வது திருமணத்திற்கு பெண் கடத்திய பகீர் சம்பவம். நடிகை ராதிகா 3 திருமணம் செய்து கொண்டது அனைவரும் அறிந்ததே. ஆனால் அவரது தந்தை 5 திருமணம் செய்து கொண்டது பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அதை பற்றி பார்க்கலாம். நாடக உலகின் சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்து வந்தவர் MR Radha. தன்னம்பிக்கை நிரம்பிய தனி பெரும் கலைஞனாக திகழ்ந்து வந்த MR ராதாவின் வாழ்க்கையில் சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லை என்றே சொல்லலாம். முக்கியமாக சினிமா, நாடகம் மற்றும் அரசியலில் அவர் நிகழ்த்திய களங்கங்கள் ஏராளம். தமிழ் திரையுலகம் கண்டெடுத்த அற்புதமான கலைஞரான MR ராதாவின் வாழ்க்கையில் நடந்த திருமணம் மற்றும் அவரது காதல் வாழ்க்கை பற்றி பார்க்கலாம். MR Radha நாடக கம்பெனியில் பணியாற்றிய போது அவருக்கும் பிரேமாவதி என்பவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. தன்னை போலவே கருத்து ஒற்றுமையும் அரசியலில் ஈடுபாடும் கொண்டிருந்ததால் பிரேமாவதியை உருகி உருகி காதலித்த MR Radha அவரையே திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு தமிழரசன் என்ற ஆண் குழந்தையும் இருந்தது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பின் அம்மை நோயால் அவரது மனைவி மற்றும் மகன் இருவரையும் இழந்தார் MR Radha. முதல் மனைவி இறந்த பின்னர் ஊர் ஊராக சென்று நாடகங்களை நடத்திய MR Radha அங்கு சில பெண்கள் மீது காதல் வயப்பட்டதும் உண்டு. அப்படி அவர் வெவ்வேறு ஊர்களில் நாடகம் போடச் சென்றபோது சரஸ்வதி, தனலட்சுமி, ஜெயம்மாள் போன்றவர்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களுடன் குடும்பம் நடத்தி வந்தார். மேலும் அந்தந்த ஊர்களில் அவர்களுக்காக சொத்துக்களையும் வாங்கி குவித்தார் MR Radha. இதில் சரஸ்வதி, தனலட்சுமி ஆகியோர் சகோதரிகளாவர். அவர்கள் இருவரையும் திருமணம் செய்து கொண்டு ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தாராம் MR Radha. பின்னர் அவரது 5வது திருமணம் செய்து கொண்டவர் பெயர் கீதா. இலங்கை தமிழ் பெண்ணான இவரை மணந்து கொண்டதோடு இவருடன் குடும்பம் நடத்தி 2 பெண் குழந்தைகளையும் பெற்றுக்கொண்டார் MR Radha. அந்த 2 பெண்கள் வேறு யாருமல்ல, தற்போது கோலிவுட்டில் நடிகைகளாக வலம் வரும் நிரோஷா மற்றும் ராதிகா தான். முதல் மனைவி இறந்ததை அடுத்து MR Radha 4 திருமணம் செய்து கொண்டார். இதில் 3 மனைவிகள் மூலம் மட்டும் அவருக்கு 12 குழந்தைகள் பிறந்தன. அவர்கள் பெயர் MRR Vasu, Raju, Radharavi, மோகன், ராணி, ராஷ்யா, ராதா, கனகவல்லி, ராஜேஸ்வரி, கஸ்தூரி, நிரோஷா, ராதிகா ஆகும். இவர்களில் ராதாரவி சினிமாவில் வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து அசத்தினார். அதேபோல் ராதிகா மற்றும் நிரோஷா ஆகியோர் சினிமா மற்றும் சீரியல்களில் கோலோச்சினர். இது தவிர மோகன் ராதா என்பவர் சினிமாவில் தயாரிப்பாளராக இருந்தார். இவர்கள் தவிர எஞ்சியுள்ள MR ராதாவின் பிள்ளைகள் வெவ்வேறு துறையில் பணியாற்றி வருகின்றனர். இதுபோல சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்புகளில் நடித்தபோது அதில் தன்னுடன் நடித்த துணை நடிகையான ஞானம் மீது காதல் வயப்பட்ட MR Radha அவரை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என பிளான் போட்டு வேறு ஊருக்கு கடத்தி சென்று விட்டாராம்.
அதை அறிந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் தன்னுடைய ஆட்களை அனுப்பி அந்த பெண்ணை மீட்டு வந்திருக்கிறார். இதன் காரணமாக சில ஆண்டுகள் சினிமாவில் நடிக்காமல் வெறும் நாடகங்களில் மட்டுமே நடித்து வந்திருக்கிறார் MR Radha. இப்படி கோலிவுட்டில் ரியல் மன்மதனாக வலம் வந்த MR Radha கடந்த 1979ஆம் ஆண்டு மஞ்சள் காமாலை நோயால் உயிரிழந்தார்.